ஆறு யாபி எண்பத்தொம்பது ஏழு பதி இரண்டு முப்பை நாலு ஏழு யாபை ஏழு அறிய ஏழு அறுபது ஏழு அரை ஏழு வந்த அறுபது ஏழு வந்த அறுபது டெபிள் ஏழு வந்தா 7 10 20 30 40 50 60 70 80 90 100 800 800 1000 800 800 800 ஆறு யாபை அறுபது டெபை எணை ஏழு பதினாறு முப்பை நல்ல ஏழு யாபை அறுபது ஏழு வந்து அறுபது ஏழு வந்து அறுவடை ஏழு டெபை ஏழு டெபை ஏழு டெபாய் அரை ஏழு பதி இரவு முப்பை நல்ல அறுபது ஏழு வந்து எண்பது ஏழு வந்த এড়াই তোমি ইত্যাদি আরো পদি মুখ নয় एनवीबी 853 बट ये लो देखो लाल नरम तो नहीं देख लो बा இரையை முப்பை நலபை யபை அரபை டெபை எண்பை தொம்பை ஏழு வந்து ஏழு வந்து ஏழு வந்த ஏழு வந்த ஏழு வந்து ஏழு வந்த ஏழு வந்த ஏழு வந்த ஏழு வந்த ஏழு பதி இரவு ஏழு இரவு ஏழு இரவு முப்பை ஏழு வந்த முப்பை ஏழு வந்த முப்பை ஏழு வந்த முப்பை